கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே தாறுமாறாக நடக்கிறது. நான் எல்லோருக்கும் நல்லது மாத்திரம் செய்கிறேன், என் வாழ்க்கையிலே நான் நன்மையை மாத்திரம் தான் செய்கிறேன். ஆனால் எனக்கு கிடைப்பதோ தீமை, எனக்கு கிடைப்பதோ கெட்ட பெயர், எனக்கு கிடைப்பதோ அவமானங்கள். நான் என் வாழ்க்கையிலே நல்ல காரியங்களை செய்கிறேன், தேவனுக்கு பயந்து உண்மையாக நான் ஆண்டவருக்காக நான் வாழும்பொழுது என் வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகளும் பலவிதமான போராட்டமும் என் வாழ்க்கையிலே கடந்து வருகிறதே. உலகத்திலே பார்க்கும்பொழுது அவன் தீமை செய்கிறான், நன்மை செய்யவில்லை, தீமை செய்கிறான். தீமை செய்கிற மனிதர்கள் நன்றாக இருக்கிறார்கள், கெட்டது செய்கிற மனிதர்கள் நன்றாக இருக்கிறார்கள், மற்றவர்களை கண்ணுக்கெதிரே ஏமாற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கிறது. ஆனால் நான் தேவனுக்கு பயந்து நான் உண்மையாக வாழ்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலேயோ நிம்மதி இல்லாதபடி, சமாதானம் இல்லாதபடி என் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறதே என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் கெட்டது செய்கிறவன் நல்லா இருக்கிறான், நல்லது செய்கிற நம்ம தான் கஷ்டப்படுறோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். நீங்களும் நானும் சொல்கிறோம், என்ன தெரியுமா சொல்கிறோம்? கெட்டதுக்கு தாங்க உலகம், நல்லதுக்கு உலகம் இல்லைங்க. கெட்டது செய்கிறவனுக்கு தான் அந்த உலகம் இருக்கிறது, நல்லது செய்கிறவர்களுக்கு உலகம் இல்லை என்று சொல்லி நாம் நமக்குள்ளே யோசித்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, அருமையாக வேதம் சொல்லுகிறது. உபாகமம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, அப்பொழுது நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாருங்க. நீங்களும் நானும் நல்லா இருப்போம், நல்லது செய்வ நல்லா இருப்பான்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த வேதத்தை கடைபிடிப்பவர்கள் நன்றாக இருப்பார்கள், வேத வசனத்தின் பிரகாரம் தன் வாழ்க்கையை வாழ்கிறவர்கள் நன்றாக இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. உபாகமம் 22:7 வாசித்து பாருங்கள். நல்லது செய்கிறவர்கள் நன்றாக இருப்பார்கள். ஆனால் உலகத்தில் சொல்லுவாங்க, நல்லது செய்கிறவன் நல்லா இல்லைங்க, நல்லது செய்கிறவன் நல்லா இல்லைன்னு உலகம் சொல்லுகிற தத்துவம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நல்லது செய்கிறவர்கள் நன்றாயிருப்பார்கள், அவர்களுடைய நாட்களும் நீடித்திருக்கும் என்று வேதம் சொல்கிறது. நாம் உலக பிரகாரமான மனிதர்கள் சொல்லி வைத்திருக்கிற, எழுதி வைத்திருக்கிற தத்துவத்தை நம்பாதபடி தேவன் நமக்கு எழுதி வைத்திருக்கிற வேதத்தை நான் நம்புவோமாக. பாருங்கள், இவ்விதமாக ஒரு அம்மா இப்படிமா சொன்னாங்க வாட்ஸ்அப்பில், நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா, நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா அப்படின்றத வார்த்தையை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைக்கி பாருங்கள், உலகத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும்னு யாராவது சொல்கிறாங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க அப்படின்ற வார்த்தை யாராவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா யாரும் சொல்வது இல்லை. ஆனால் பழைய காலங்களிலே அவர்கள் சொல்கிறாங்க, நம்மளை வாழ்த்துவாங்க. திருமணமோ மற்ற நிகழ்ச்சிகளோ உண்டாகும் போது நீங்கள் பல்லாண்டு வாழுங்க, பத்தும் பெற்று பெருவாழ்வு வாழுங்க, வாழையடி வாழையாக வாழுங்க அப்படின்னு சொல்லி நல்லா வாழ்த்துனாங்க. இப்போ அந்த வாழ்த்து செய்தி நம்மளால் கேள்விப்பட முடியல. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப், இப்படிப்பட்ட இன்ஸ்டாகிராம், இப்படிப்பட்ட காரியங்களில் எழுத்து வடிவில், டெக்ஸ்ட் வடிவில் நம்மளை வாழ்த்துறாங்க, விஷ் பண்ணுறாங்க, வாழ்த்துறாங்க. வாழ்த்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து வாழ்த்துனாருங்க. நீங்கள் வேத புத்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து மனதார வாழ்த்தினார். பாருங்க, மத்தேயு 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், 12ஆம் வசனம், 13ஆம் வசனத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு சொன்னார், நீங்கள் ஒரு பட்டணத்துக்குள்ளே பிரவேசிக்கும் போது, ஒரு கிராமத்துக்குள்ள நீங்கள் பட்டணத்திலும் கிராமத்திலும் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள் என்று இயேசு சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்கள் ஏதாவது ஒரு கிராமத்துக்கோ பட்டணத்துக்கோ எங்கே போனாலும் அந்த சமாதானத்தை பாத்திரத்தை கண்டுபிடிச்சு அவங்கள வாழ்த்துங்க, மனதார வாழ்த்துங்க, நீங்கள் கூறின சமாதானம் அவங்க வீட்டில் இருக்கும்னு சொல்லி சீஷர்களுக்கு தேவன் கற்றுக் கொடுத்தார். சீஷர்கள் மாத்திரம் இல்லைங்க, லூக்கா 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் வாசித்து பாருங்க. தேவதூதருடைய வார்த்தையை பாருங்க. அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி தேவதூதர்கள் வாழ்த்துறாங்க. மரியாளை பார்த்து சொல்றாங்க, வாழ்க, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு, நீங்க ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. மற்றவங்களை வாழ்த்தணுங்க, மனசார ஆசீர்வதிக்கணுங்க. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க பிரதர், நீங்கள் நல்லா இருப்பீங்க பிரதர், நீ நல்லா இருப்பையா அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து யாராவது சொன்னாங்கன்னா நம்ம துக்கத்தோடு இருப்போம், பிரச்சனையோடு இருப்போம், போராட்டத்தோடு இருப்போம். அந்த வாழ்த்துதல் செய்தி கேட்கும்போது நமக்குள்ளே ஒரு சமாதானம் வரும், நமக்குள்ளே ஒரு ஆறுதல் வரும். இந்த மாதிரி வாழ்த்துதல் சொல்கிற ஆட்கள் யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பார்த்தா ஒருவரும் இல்லை. அருமையானவர்களே, மத்தேயு 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பெண்களுக்கு, ஸ்திரீகளுக்கு தன்னை வெளிப்படுத்தும் போது அவர் சொல்றாரு, அவர்களை பார்த்து சொன்னார். அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்கப் போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். பார்த்தீங்களா, இயேசு கிறிஸ்து சொல்றார், உயிர்த்தெழுந்த பிறகு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, வாழ்க வாழ்க, நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்றாரு. மனசார சொல்றாருங்க, மனசார வாழ்த்துறாருங்க நம்ம தேவன். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நானும் மனதார உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்லி இப்போ வாழ்த்த போகிறேன். நானும் ஊழியக்காரன், தேவனுடைய ஆலயத்திலிருந்து நான் உங்களை வாழ்த்த போகிறேன். நீங்கள் நல்லா இருக்கணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் வாழ்ந்து செழித்திருப்பீங்க. வேத வசனங்களை சொல்லி நான் உங்களை வாழ்த்த போகிறேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க பிரதர். இந்த நாளில் நீங்கள் நல்லா இருப்பீங்க, இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின்படி கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உங்களை மேன்மையாக வைப்பாருங்க.
உபாகமம் 28:12 வாசிக்கிறோம், கர்த்தர் உங்களுக்கு தமது நல்ல பொக்கிஷசாலியாக வானத்தை திறப்பாருங்க. நீங்க அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீங்க, நீங்க கடன் வாங்காதபடிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. உபாகமம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், அநாதி தேவனே உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பாருங்க. கவலைப்படாதீங்க, தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பாரு. ஏசாயா 38ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, தேவன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். மனுஷர் உங்களை கைவிடுவான், மனுஷன் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டான், தேவன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். நான் தேவனுடைய வார்த்தையை சொல்லி உங்களை வாழ்த்துறேன், தேவனுடைய வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் பயப்படாதிருங்கள், தேவன் உங்களுடனே இருக்கிறார், அவர் உங்களை பலப்படுத்தி அவர் உங்களுக்கு கட்டாயம் சகாயம் பண்ணுவார். ஆமென். நீங்கள் பயப்படாதிருங்கள், தேவன் உங்களுக்கு துணையாக இருப்பார். ஏசாயா 58:8 வாசிக்கிறோம், உங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். பிரதர், சகோதரியே, சகோதரனே, என்னுடைய நண்பர்களே, நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்குங்க. உங்கள் சுக வாழ்வை சீக்கிரத்தில் துளிர்க்க பண்ணுகிற தேவன் உங்கள் கூட இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலும் சொல்லுது, கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவார். பிரதர் கவலைப்படாதீங்க, சிஸ்டர் கவலைப்படாதீங்க, உங்க துக்கத்தை விட்டு எழுந்து வாங்க, உங்க பிரச்சனையை விட்டு எழுந்து வாருங்க. கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்தி வறட்சியான காலங்களில், மகா வறட்சியான காலங்களில் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி உங்கள் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல இருப்பீங்க. நான் கூட கடந்த வாரத்தில் மிகுந்த சோர்வுக்குள்ளாகினேன். ரொம்ப சோர்வு எனக்குள்ள, பொருளாதாரத்தில் ரொம்ப பிரச்சனை, பொருளாதாரத்தில் ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தது. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு நேரம், பணம் இல்லை, ரொம்ப ஒரு நெருக்கடியான நேரம். அப்படியே கர்த்தருடைய வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு சகோதரி எனக்கு உதவி செஞ்சாங்க. இன்னொரு அம்மா எனக்கு அந்த நேரத்தில் காணிக்கை அனுப்புகிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கர்த்தர் நம்மளை விட்டுற மாட்டாருங்க. வறட்சியான காலத்தில் உங்களை நடத்துவார் பிரதர். என்ன நடத்துகிறாருங்க, என்ன நடத்துகிற தேவன் உங்களை நடத்துவாரா நடத்த மாட்டாரா? கட்டாயம் உங்களை ஆண்டவர் நடத்துவார். தேவன் உங்களை கைவிட மாட்டார் இயேசுவின் நாமத்தினால. ஏசாயா 58ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க, பூமியின் உயர்ந்த இடங்களில் உங்களை ஏறி இருக்கும்படி தேவன் செய்வார். நீங்கள் மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. மனசார நான் உங்களை வாழ்த்துறேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க பிரதர், நீங்கள் நல்லா இருப்பீங்க சிஸ்டர், நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், நீங்களும் உங்கள் குடும்பமும் நல்லா சந்தோஷமாக வாழ்வீங்க. பவுல் சொல்றார் பார்த்தீங்களா, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். நீங்கள் நல்ல சரீர சுகத்தோடு இருப்பீங்க, தீர்க்காயுசோடு கூட இருப்பீங்க. சில பெண்கள்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க. அதை போல நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தீர்க்காயுசு உள்ளவர்களாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு பூரண ஆயுசு நாட்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்கள் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவாராக.
ஏசாயா 58ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசித்தது போல நீங்கள் மனமகிழ்ச்சியாக இருப்பீர்கள், பூமியின் உயர்ந்த இடங்களில் உங்களை ஏறி இருக்கும்படி தேவன் செய்வார். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்கிறது, 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏசாயா 60:20, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். பிரதர், உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். சிஸ்டர், உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். சப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார், நீங்கள் தீங்கை காணாதிருப்பீர்கள். கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார், நீங்கள் தீங்கை காணாதிருப்பீர்கள். தீங்கு உங்க வாழ்க்கையில வந்தது உண்மைதான், தீங்கு உங்களை பிடிச்சது உண்மைதான். இனி நீங்கள் தீங்கை காணாதிருப்பீர்கள். தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். சங்கீதம் 92ஆம் சங்கீதம், ஆமென், ஸ்தோத்திரம், 13ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பனையை போல செழித்து லீபனோனுடைய கேதுரை போல வளருவீங்க. சிஸ்டர் நீங்க வளருவீங்க, பிரதர் நீங்க வளருவீங்க. உங்க வளர்ச்சி பெருசா இருக்கும், உங்க பிசினஸ் வளருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, நீங்க வளருவீங்க. உங்க வளர்ச்சியை ஒருவராலும் தடை பண்ண முடியாதுங்க. சப்பனியா 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசிக்கிறோம், பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் தேவன் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். இதெல்லாம் நமக்கு சொன்ன வார்த்தைங்க. எத்தனை ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொன்ன வார்த்தைங்க. இந்த வேத வசனத்தின் பிரகாரம் நீங்க நல்லா இருப்பீங்க. என்னோட கூட சேர்ந்து ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த வேளையில பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க போவதற்காக, உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் எங்களை வழிநடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் கடந்து வரட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்களை செய்யுங்க. இவங்க நல்லா இருக்க உதவி செய்யுங்கப்பா. உபாகமம் 22:7 சொல்லுகிறது போல நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்று சொன்னீரே. என் சகோதரர்கள் நன்றாக இருக்கணும் ஆண்டவரே, என் சகோதரி நன்றாக இருக்கணும் ஆண்டவரே, என் தாய் நன்றாக இருக்கணும் ஆண்டவரே, என் தகப்பன்மார் நன்றாக இருக்கணும் ஆண்டவரே. இதோ இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில் அவர்கள் நன்றாக இருக்க தேவன் வழிகளை வாசல்களை திறந்து கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்போது சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளும் எல்லா வாக்குத்தத்தங்களின்படியும் ஒவ்வொருவரும் நீர் வழிநடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருவரையும் கைவிடாதபடி நடத்தக்கூடிய தேவனாய் கர்த்தர் ஒவ்வொருவரும் கரம் எடுத்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, வாழ்ந்து செழித்திருக்க பண்ணுங்கப்பா, வாழ்ந்து செழித்திருக்க பண்ணுங்கப்பா. ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற வேதனைகளை மாற்றுங்க ஆண்டவரே. கவலைகளை மாற்றி, கண்ணீரை மாற்றி, உபத்திரவங்களை மாற்றி, துன்பங்களை மாற்றி இவர்களை வாழ்ந்திருக்க பண்ணுவீராக ஆண்டவரே. நீர் அப்படியே வாழ்ந்திருக்க பண்ண போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.